இவ்வளவு பேசுறீங்கங்க, நல்லா பேசுறீங்க.
சரி, இவ்வளவு பேசுறீமா?
நீங்க ஆம்பளைங்க என்னத்தங்க தாங்குறீங்க?
இந்த என்ன நீ பொம்பளை இங்க பாரு, என்ன எவ்வளவு மதிய புடுங்க, என்ன போட்டு கேப்ப போட்டு புட்டு எனக்கு கிடிப்பு கிடிப்பு ஓட்டு வாத்தாங்கிட்டு என்ன?
நாங்க எவ்வளவோ இருக்கு எங்களுக்கு தெரியுமா? ஆமா, காலை இங்க பாருங்க, காலையில விடிஞ்ச சொல்றதை கேளுங்க. காலைல விடிஞ்சா தண்ணி குடத்தை தாங்குறோம். இரவு 10 மணிக்கு எங்க வீட்டு புருஷங்களை தாங்குறோம். 10 மாசத்துக்கு நீங்க குடுக்குற புள்ளைய தாங்குறோம். அதுக்கப்புறமும் அந்த புள்ளைய வளர்த்து ஆளாக்கி ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் பொண்டாட்டி கேச்ச கேட்டுக்கிட்டு எங்களை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க, முதியோர் இல்லத்துல சேர்க்கிறாங்க.
நீ லூசு முண்டை. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மச்சா.
நீங்களாம் ஆம்பளையா?
இல்ல, நானும் ஒரு சின்ன சந்தேகம் கேட்கிறேன்.
சொல்லு.
என்னமோ 10 மாசம் புள்ளைய தாங்குறேன் புள்ளைய தாங்குறேன் புள்ளைய தாங்குறேன் புள்ளைய தாங்குறேங்கிறியே, என்ன 10 மாசம் உள்ள என்ன குடலை போட்டு அடைக்கிற மாதிரி தான் அடைச்சு வச்சிருக்கிறியே?
ஆமா, உனக்கு அடைக்கணும் தான்
உள்ள ஒரு பீடி சிஷர் உண்டா? உள்ள ஒரு கட்டிங் தான் உண்டா?
ரொம்ப முக்கியம் இல்ல அதெல்லாம்.
உள்ள ஒரு தாகத்துக்கு தண்ணி கொடுக்குறாங்களா?
ஆமா.
எவ்வளவு உள்ள என்னமோ குருத்துக்குள்ள போட்டு அடைக்க கஷ்டப்பட்டு கிடக்குறேன்னு தெரியுமா?
ஐயோ
நாங்க என்னமோ நீங்க வெயில் வேற வேலை வேலை செஞ்சு உழைச்சிங்க கொண்டாந்து கொடுத்தா நீங்க தண்ணி கொடுத்தங்க எங்களே தாங்க முடியும்.
ஐயோ
இல்லைன்னு வச்சு குடும்பம் எடுத்துட்டு குழந்தை ஒரு இருக்கு.
சரி சரி,
இவ்வளவு பேசுறீமா? இந்த என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன வர பார்த்துட்டு இருக்கிற?
நான் எங்க ஆட்டக்கார பெண்ணாக ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன்.
ஆட்டக்கார போன நாடு நாடுவியா? பாண்டா ஓடுனா உக்காந்தா செஞ்சா தொழில் செஞ்சா
என்னத்த தொழிலை நான் கண்டிப்பா சூப்பரா செய்வேன், செய்வேன்.
நல்லா செய்வியா? எனக்கு நல்லா செய்யறாள் தேவை. நீ நல்லா நெருப்பு மாதிரி நெருப்புடா.
ஆமா, ஊம்புட.
எவனும் வாய் பேச மாட்டாங்க, எவனும் வாய் பேச மாட்டாங்க. சரிம்மா, பரவாயில்லம்மா. இப்போ நீங்க எல்லா தொழிலும் தான் செஞ்சேன் செய்வீங்க. என்ன தலைவர வா வா, சும்மா பயப்படாம வா.
ஆமா,
என்ன போட்டு எங்கேயோ சொருவிட்ட கடை. இந்த மாலை எங்கே வாங்கினேன்?
நாடகம் உள்ள கிடந்துச்சு. ஐயோ அப்படிலாம் போடக்கூடாது.
Okay okay okay.
வீரன் வீரன்
இந்த மாலை எங்கே வாங்கினேன்? பொன்னமரை பூ மார்க்கெட் வாங்கிட்டு வந்தியா? பரவாயில்ல, ரொம்ப சூப்பரு,
ஆசை தம்பி.
ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் பரவாயில்லம்மா, நல்லா ஆடி அடிக்க பாடி எடுக்கிறிய, பரவாயில்ல.
சரிங்க. ஆமா, பாடுவேன்.
இந்த இடத்துல நீ யார் ஆடுவியா பாண்ண பாடுவியா? நீ ஒரு ஆட்டக்கார பொண்ணு, நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
ஆமா, சரி.
நம்மளுக்கு இந்த வள வள பேச வாய்க்கு கேடு, வருஷம் ஒரு புள்ள பார்த்தா உடம்புக்கு கேடு.
ஆமா ஆமா.
உடம்புக்கு கேடு.
அந்த அம்மா போட்டமா போட மாட்டிருக்கணும்.
ஹால் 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 ஹால்
ஆமா, போலாமா?
போட மணிக்கு சிறப்பு நம்ம போட்டுற மணிக்கு அடிவ கருவாச்சு போல இருப்பா.
போடு. அட இவ கருவாச்சி போலிருப்பா.
என்னை பார்த்தா கருப்பா தெரியுதா?
இல்ல கொஞ்சம் சிகப்பா தான் தெரியுது, கொஞ்சம் சிகப்பா தான் தெரியுது.
நான் கருவாச்சியா?
இல்லம்மா,
காலைல பவர் அடிச்சாதான் தெரியும்.
இல்ல இல்ல, ஏய் உண்மையாலுமே இந்த புள்ள
என்னடா ஆளாளுக்கு வந்து போறிய?
காரணம் வேற, காரணம் வேற. ஏதோ இங்க ஏ தம்பி தம்பி இங்க ஏதோ ஆசை. அடி உருண்ட மலை திரண்ட மலை,
அவ இவ சொன்னவளே,
அடி உனக்கு ஒய்யார கழுகு மலை,
அது உனக்கு ஒய்யார கழுகுமலை.
அடி உனக்கு ஒய்யார கழுகு மலை.
கழுகுமலை
பாசி படந்த பழகி பொங்க தங்கமத்தில்லாலோ
பாசி படர்ந்த மலைய தங்கமத்தில்லாலோ
ஆடியதுல பங்குனித்தர் ஓடுமலை உங்க தங்கமத்தில்லாலோ.
இதுல பங்குனத்தர் ஓடுமலை ஏ தங்கமத்தில்லாலோ. எங்க போன எங்க போன ஒரு ரெண்டு ரச்சு ஒற்று மையம் ஆயிரச்சு உள்ள ஒற்று மையம் ஆயிரச்சு.
இங்கு வருகை தந்திருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய உயர்த்திரு மதுவுக்கு மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை விழா கமிட்டிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றி காந்த வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சித்தாடை கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே மத்தாப்ப சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தாளா.
ஆஹா அப்படி போடு. ஏய் சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரி வரிசை மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தாளா.
ஏய் ஆமா சாமி போடு.
கொதறி போடுவேன், நான் மோசமானவன்.
என்னதான் கிடைப்பே?
அடி வாடிய செவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
ஆமா ஏய் வாடி எச வந்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்க வள்ளே.
ஆடி வாடி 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 செவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
மண்டையை உடைச்சு விடுவேன்.
அது கொஞ்சம் கொஞ்சம் நலிவிருச்சு, கொஞ்சம் கிடாரி வெறிச்சிருச்சு. இப்ப இழுத்து வச்சு கொண்டுவோமா விடுமா? எங்க குலசாமி கோவிலுக்கு உள்ள கூட்டாக போய் வருவா.
எங்க குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து
ஆடி அழகான மாலை வாங்கி கூட்டி ஆட்டம் போட்டு ஆடிருவோம்.
அங்க அழகான மாலை வாங்கி நாங்க ஆட்டம் போட்டு மாட்டிக்குவோம், ஆட்டம் போட்டு மாட்டிக்குவோம்.
நம்ம கூட கவலைப்படக்கூடாது. நம்ம கூட என்னைக்குமே கூடுறார பெண்கள் எல்லாத்தையும் தாய் தங்கச்சியத்தான் நினைச்ச பழக்கம்.
ஆமா ஆமா. நீயா?
உண்மையாலுமையா உன்னை பார்த்தா எனக்கு ஒரு தங்கச்சி ஃபீலிங்கா வருதுடா.
சரி. அப்படியா?
ஆமாடா.
வாய்ஸ் பிறக்கும்டா, கட்டி கொடுக்க உனக்கு பிறக்கும். உனக்கு ஏன் உன்னை பார்த்தா எனக்கு தங்கச்சி பிள்ளைங்க வருதுடா. பயப்படாத தங்கச்சி, வாடா, பயப்படாத வா, பயப்படாத. உன்னை பார்த்தா எனக்கு தங்கச்சி ஃபீலிங். தங்கச்சியா? இது ஆவணி மாசத்துக்கு ஆப்பர் போட்ட மாதிரி வர்றாங்க. ஆவணி மாசம் குளிருக்கு நாய் ஏன்னு கிடக்கும்ல, அது மாதிரி வர்றாங்க.
அது கார்த்திகை மாசத்துக்குயா?
இல்ல இது மேல ஆரம்பிச்சிருமையா. ஆடி கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே, ஓரத்திலே.
அடி கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
இன்னைக்கு கடப்புறா ரெண்டு நிக்க,
இன்னைக்கு கடப்புறா ரெண்டு நிக்க.
ஆடி ரெண்டு கடப்புறா
அந்த கடப்புறா
ரெண்டு கடப்புறா கலஞ்சோடனே கலஞ்சோடனே
அந்த கடப்புறா கலந்துடனே
இன்னைக்கு கலங்குதடி. மனசு மனசு மனசு
மனசு
எனக்கு மனசு மனசு கலங்குதடி கலங்குதடி கலங்குதடி.
மனசு கலங்குதடி.
நம்மள்ட்ட வந்தா எல்லாம் பெட்டிக்காரெல்லாம் முக்கணும், முக்க வைக்காம வர்றது இல்ல. அந்த கடலே கொல்ல ஓரத்திலே காடை போறா ரெண்டு நிக்க,
ஆமா, கடலை கொள்ள ஓரத்தில இலக்கி காட போறா ரெண்டு நிக்க.
அந்த காடை பூரா கலஞ்சோடனே கலங்குதமாயம் மனசு, கலங்குதமாயம் மனசு.
கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு. போறா. ஏய் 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 போடு. ஆ ஆ ஆமா ஆமா, போதும் போதும் போதும்.
என்ன ஸ்டார்டிங், இது என்ன ஆக்ஷன் ரெடியா? அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடை பூரா ரெண்டு நிக்க,
அந்த கடலை கொள்ள ஓரத்தில எனக்கு காட போறா காட போறா காட காட காட. அந்த காட போறா
காடை புறா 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 புறா.
புறா புறா காட போறா அடி காட போறா காட போறா காட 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 காட.
கரெக்டா வந்துச்சு.
நம்ம எதையுமே போக வேண்டியதில்லை. நான் கொஞ்சம் நம்ம ஒதுமே என்ன கோச்சுக்காதியே, ஒன்றும் கோச்சுக்காதியே. பொம்பளை பிள்ளைங்க கட்டி பிடிச்சிடலாம். ஆனால் அந்த யூடியூப் பற்றி வீட்டில் விளக்கு மாற்றிட்டு வாங்க வைக்கிறாங்க. பேசாமல் இரு. உண்மை
யூடியூப் கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ண சொல்லிடுவோமா?
இரு இரு. விளக்க மாத்த நீ வாங்க மாட்டேன், நான் வாங்குறேன். நீயே வாங்க போற? இந்த யூடியூப் காரங்களை நானும் பல தடவை சொல்லிட்டேன், ஒளிமையில பப்பன் நாட்சி மட்டும் போடாதேடா, கொஞ்சம் கட் பண்ணி போடுங்கடா, கட் பண்ணி போடுங்கடான்னு. எம்பூட்டு அடியா எனக்கு 2 அடி வாங்கிட்டு நான் பேசாம கொலார. ஏன் துணியை பிடிக்காத வைத்தா பேச்சு பேச்சா இருக்கும்போது துணியை பிடிக்கிற. துணியை விடுமா முதல்ல, துணியை விடுமா. ஆமா, பெரிய எருத்துல போட்டு சொறி விட்டு கிடக்குதீங்க. நீ வேற பேசாம போடுமா. அடி சோழ கொல்லே ஓரத்தில் கதை விண்ணு விண்ணுங்குது. அடி சோழ கொல்லே ஓரத்திலே, சோழ கொல்லே ஓரத்திலே, ஓரத்திலே.
அடி சோழக்கொள்ள ஓரத்தில, சோழக்கொள்ள ஓரத்தில
இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க,
இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க.
அடி சோடி புறா கலஞ்சோடனே.
அந்த சோடி புறா கலந்துடனே
இன்னைக்கு சோறுதடி மனசே,
இன்னைக்கு சோறுதடி, இன்னைக்கு சோறுதடி, இன்னைக்கு சோறுதடி என் மனசு
ஏறுதடி அடி சோறுதடி மனோஜ் சோறுதடி எம் மனசு எம் மனசு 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 மனசு
சோறுதடி அடி சோறுதடி, அடி சோறுதடி, சோறுதடி.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி போறா ரெண்டு நிக்க.
அந்த சோழ கொள்ள ஓரத்தில எனக்கு சோடி போறா ரெண்டு நிக்க. போடுறா ஆமா
அடி கண்டாலி வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
போடுறா. போனாலும் வாடி மதுரை சொன்ன தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோயில தாண்டி.
ஆட்டத்தை வச்சுட்டு வஞ்சம் பண்ணாத்தா ஆண்டவன் கொடுத்தது என்ன?
இருந்த ஆட்ட மாட்டோமா?
நீ என்ன ஒத்துக்கிட்டா பார்த்தா பேசாம நீ வேறு. நான் அதுக்கு என்ன பஞ்சாப் சமைக்க முடியும்? கண்ணங்கர தகிலி ஏன் சிலுக்காம் போட்டு கூட கனகத்தை கனகத்தை பூமகில ஏன் சிலுக்காம் போட்டு கூட
கனகரத்தை ஏசனுக்கா கொண்டு கொண்டு கனகத்தை அடி கனகத்தை பொம்மையில ஏசனுக்கா கொண்டு கொண்டு
உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
சில்லா டாங்கு தாங்கி அங்க இழுத்து போட்டு வாங்கி
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
தம்பி இப்படி போட்டா பத்தாது. உண்மையாலுமே நகரப்பட்டி ஆளுக்கு உண்மையாலுமே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்கல்ல.
எங்கே?
வாங்குற சம்பளத்து பஞ்செல்லாம் உழைக்கணும் ஐயா.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையாலுமே சொல்றேன், சும்மா கட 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 கடன்னு ரொம்ப சிறப்பாக தனித்தனியாக போட்டுருவோம். இன்னைக்கு 4 போர்டு போட்டாலும் தனித்தனியாக பிரித்து போடணும். வாங்குற சம்பளம் நேரத்துக்கு சம்பளம் சம்பளம் வைக்கணும்ல. பின்னாடி போட்டுருமா, சிறப்பு போட்டுருமா இன்னைக்கு? சோழ காட்டுக்கா, சோழ காட்டுக்கா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட்ட அட்வான்ஸ் கொடுத்தாங்க. உண்மையாலுமே 2 மாதத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
இங்கு பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை மாமா ஆசை தம்பி அவர்களுக்கு முத்தாலம்மன் ஆடியோஸ் டிஜி புள்ளிப்பட்டி அன்னவர்கள் ரூபாய் 50 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துகின்றார்கள். எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
எனது சர்வகம் மனமார்ந்த நன்றி நன்றி அந்த வணக்கம் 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 வணக்கம். ஏன்னா இது மாதிரி ஒளி ஒளி வந்தால் தான் நம்ம சிறப்பாக பாட முடியும். ஒளி ஒளிக்கு பெரிய உண்மையாலுமே ரொம்ப சிறப்பு, அருமையான ஒளி ஒளி, அருமையான ஒளி ஒளி ரொம்ப சிறப்பு.
உண்மையாலுமே அருமையான ஒளிபெருக்கி.
ஆனால் உண்மையாலுமே 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர் எப்படி சந்திச்சனோ அதே மாதிரி இந்த நாடகத்தில் 25 வருஷம் 26 வருஷம் வடி எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சிறப்பாக அமைத்திருக்கிறாங்க. அன்புலக்கு மனமார்ந்த அடி ஆத்துக்கு அந்த புறம், ஆத்துக்கு அந்த புறம்,
ஆத்துக்கு அந்த புறம், ஆத்துக்கு அந்த புறம்,
ஆனைக்குத்தான் கண்ணி வைப்போம்.
அந்த அணைக்குத்தான் கண்ணி வைப்போம்.
அந்த ஆனப்படும் கண்ணியிலே
அந்த ஆனபடும் கண்ணியிலே,
அந்த அனபடும் கண்ணியிலே இந்த அத்த மக மாட்டிக்கிட்டா,
இந்த அத்தமக மாட்டிக்கிட்டா.
அடி குளத்துக்கு அந்த புறம், குளத்துக்கு அந்த புறம், நாம குதிரைக்குத்தான் கண்ணி வைப்போம், குதிரைக்குத்தான் கண்ணி வைப்போம்.
குளத்துக்கு எந்த புறம், குளத்துக்கு எந்த புறம், நம்ம குதிரைக்குத்தான் கண்ணி வைப்போம்.
அந்த குதிரைப்படும் கண்ணியிலே, இந்த குதிரைப்படும் கண்ணியிலே, இந்த குதிரைப்படும் கண்ணியிலே இந்த குமரி வந்து மாட்டிக்கிட்டா,
இந்த குமரி வந்து மாட்டிக்கிட்டா.
அந்த குளத்துக்கு அந்த புறம் குதிரைக்கு தான் கண்ணி வைப்போம்.
அத போல வாழ கண்ணியிலே குதிரைக்கு தான் கண்ணி வைப்போம்.
அந்த குதிரை, அந்த குதிரை, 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 குதிரை,
குதிரை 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 குதிரை.
அந்த குதிரை பாடும் கண்ணியிலே குமரி வந்து மாட்டிக்கிட்டா, குமரி வந்து மாட்டிக்கிட்டா.